இப்ப நான் இருக்கிறேன்.
ஆமா
நான் எப்படி போறதுன்னு கூட தெரியல, கல்யாணம் கூட ஆச்சுன்னு தெரியல.
விடு,
எனக்குன்னு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தை பிறக்குன்னு ஒரு கடவுளுக்கு வேண்டுறேன்.
வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுள் வேண்டாத பேசாத, அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்குது லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யார மாதிரியே? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
இவன் வெறி கொண்டு சே வீணா வெறி கொண்டு வரான் சொங்கி மாதிரி நிக்கிறான்டி.
இப்ப ஆறுத்து நாள்ல என் தம்பி ஆடிங்கிறான், அவன் பேலன்ஸ்ல நான் ஆடிங்கிறேன்.
ஆ, உன் தம்பி யாரா இது? யாரா உன் தம்பி? சே,
அவனை நீ பார்த்தினா அவள் தான் பாவம், சின்ன பையன் அவன் பேர்.
ஒரு பணம் வாங்கினிய, எவ்வளவு தாண்டா வாங்கின அவங்கிட்ட?
மோ உண்மையா சொல்கிறேம்மா, அவன் துட்டு வாங்கலாமா? நான் என் பெருமொண்ணு கல்யாணத்தை வச்சாங்க.
வேற
என் பெரியவனா தெரியுமா மோட்டர் பாய் வாங்கி தரணுமா 1 லட்ச ரூபாய்.
அப்புறம்
எவன்கிட்ட ஏடிஎம்ல போனால் வெறும் 2000 ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நாள் தான் கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம் வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா. நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி ஏற்று வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அது முழுவா மாறி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு.
ஆ,
இது வரையும் 12 மாதம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட இன்னும் கட்டுனதில்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டல.
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு.
சரி,
இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகலை. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஆடாடே வாங்கி துண்ண பையா,
எந்த எப்படி கோட்டி வாங்கி தான் சாப்பிடணும்.
மாசமானா மாசம் ஆவறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஆ 1ஆம் தேதி 1ஆம் தேதி அட மந்த்தில் 1ஆம் தேதி கட்டுவான், கட்டிடுவான்.
ஆ ஆ
செயலு கலக்கிறா மாசமானா கட்டுன, மாசமானா கட்ட போனா உக்கால் உங்க வாயால் அனுப்புற மாசமாயிட்டு கட்டுறேன்.
ஆ
அவங்க வாயால் அனுப்புற மாசமாயிட்டு கட்டுறேன். ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
ஆயா வீணா 12 மாசம் இல்லை.
ஒரு மாசம் கூட அவங்க வாயால் விட்டு போக மாட்டேன்.
நான் கேட்கறேன், நீ ஆம்பளை தானே?
என்ன சிங்கா சிங்கம் இப்போ நினச்சா கூட 2 சாலை ஓட்டுவோம் நான்.
யாருக்கிட்ட ஓட்டுனா?
மோ கலக ஹோல் சொன்னமா, மோ கலக ஹோல் சொன்னமா, ப்ளீஸ் மோ கலகா ஹோல் சொன்னமா.
யாருக்கிட்ட தாலி அர்த்த பையன்.
மா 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 ஐயோ ஐயோ ஆமா போடாத.
ஏன்
இல்லை இல்லை அடியா, நான் ஒன்று பார்த்தேன், நீ அடியா.
ஏண்டா
இல்லை அதை கன்ஃபார்ம் பண்ணணும், நீ அடியா.
என்ன பார்த்த?
நீ அடி சொல்கிறேன், அடி. ஓ இதுதான் ஒன்று அடி சொன்னேன், நீ அடி சொல்ல என் பொண்டாட்டி மாதிரியா இருக்கிற.
ஏன் ஏண்டா
சத்தியமா விட்டு என்ன? ஆமாம்மா.
மரியாதை கெடுத்துக்குவ.
ஐயோ நீ கையா சொல்ல என் கொய்தா மாரியா இருக்கிற நீ.
என்னடி தலையை
இப்போ தான் என் கூத்தார் மாரி நீ. அட பாயில அந்த பிரம்ம நாட்டில் கலந்து கலந்து அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ இப்போ தான் எங்க மாமியார் மெருகிறேன்.
உனக்கு இது செட் ஆகாதுடா. உன் மாமியா குனிவாடா.
ஆமா
உன் மாமியா
இப்போதான் பக்கத்து பொண்டாட்டி மெருகிறேன். என்னன்னு தெரியல, அந்த பிரம்மா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பாய்ச்சிருக்கிற அம்மாளுக்குது.
சூப்பராகிற.
ஏ
மா ஒன்று கேட்ட தப்பா நான் மாட்டேன்.
என்ன?
நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா?
இல்லை.
அதனால மாதிரி இருக்கிறியா?
ஏன் என்ன?
அதில் எடுப்பாகிறியா?
ஆமாம் ஆமாம்.
நீ உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மாதிரி இருக்கிற நீ. ம், கேரளா தென்னை மரத்தில் தான் இந்த பெரிய இளநீர் காய்க்கும்.
ஏன் கேரளா நம்ம
தமிழ்நாட்டில் எல்லாம் சொத்தை பாரு. ரெண்டு கை போதாது இளநீர்.
என்ன பாடு?
ஐயோ ஐயப்பா,
டே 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 புளு கலர் சட்டை கொஞ்சம் அமைதியா இருடா.
வாலி இவ்வளோ ஜன்மாக்கிறீங்க.
ரோதனை.
இருட்டில் ஒன்றும் தெரியல, கண்ணு தெரியாத ஆடிங்கிறோம். எங்க வாழ் வச்சு போறாங்க.
ஏ டாபரு
தேவடியா டாபருன்றா?
நான் யார் பாங்க விசில் அடிச்சது போ?
சரியா, எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சா அதை அங்கிறாங்க.
யாரு? என்னடா யார் அது?
இல்லை இல்லை, எதுக்கு விசில் அடிச்சாங்க தெரியுமா?
ஏன் என்னவா?
ஏன் விசில் அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்?
வாய்க்குது கைக்குது அடிச்சுங்கிறாங்க.
ஐயோ ஆமா, இங்க கொஞ்சம் குத்துது, என்னன்னு தெரியல.
ஆ எங்க குத்தம், நான் பக்கத்தில் சொல்ல எல்லாம் குத்தம்.
இந்த இங்க
ஆ
இது மிமிக்கிரி நல்லா இருக்குதுடா.
சூப்பராக இருக்குது. போய் ஒரு வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஆமாம்
அக்கா வந்திருக்கண்டா.
ஆமாம், டப்பாக்கு டப்பாக்கு அக்கா வந்துங்க, டப்பாக்கு டப்பாக்கு.
ஆமா, நான் யாரு, என்னை எப்படி நான் வந்தேன்?
ஆ அம்மா, நீ பிறக்கல, உன்னை யாரும் பெத்து எடுக்கல, நீ உன்னை படைச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ படிச்சாங்களா?
ஆமாம் ஆமாம், எங்கள் ஆள் ஒருத்தர் உன்னை படிச்சாரு.
யார் என்ன படிச்சது? ஆ
ஆமாம், வருவார் பாரு. இப்போ கூப்பிட்டா பேந்துடக்கூடாது.
கூப்பிடு. ஆஹா சரி சரி.
ஆள் ஒரு மாதிரியா இருப்பார், கோழி தலையெல்லாம் மாட்டிக்கின்னு இருப்பார்.
கோயில் தலையா?
ஆமாம், எலுமிச்சை மேலாம் மாட்டிக்கின்னு இருப்பார்.
ஆ
அந்த எலுமிச்சை மரத்தை பிஞ்சிட்டா கோழி தலையை சாப்பிடுவார்.
ஐயோ,
ஆமாம், அவர் ஒரு மாதிரியான ஆள். கூப்பிட்ற மாதிரி ஓடி வாங்க. டேய் டேய், சிரிக்காதா ஜிலேபாயா, குழந்தை பேப்புத்தா.
அப்படியா?
அட பாயா, நீ சிரிச்சுனா என் சூத்து வாயெல்லாம் பத்தின்னு ஏறிச்சுடா பையா.
பார்த்தாயா?
நான் பாடுறா, குழந்தை பேஞ்சிச்சு பாடுறா.
பார்த்தாயா? நீ உரை
இல்லையா? ஏ தேவடியா, ஏய் அவன் குச்சி காட்டுறான் இரு.
பெண்ணே
இல்ல ஒரு கோலை பாரு,
அவர் கோத்தா மெலிசா தான் இருக்குது, நீ ஏன் பேப்பிடுற?
எனக்கு அந்த கோலை பார்த்தா பயமா இருக்கு.
ஏய் நீ மத்தாக்கிற கோலை பார்த்தாலும் பேப்பிட மாட்டேன், இது மெலிச்சா கிடக்குது, வாடி இப்படி. ஆ அண்ணா கையில் பாரு, பெச்சாக்குது பாரு, பெச்சாக்குது பாரு, அதுவும் கோல் தான்.
என்னடா அது என்ன கோலெல்லாம் வேணாங்க.
அப்போ
பார்த்தாயா?
ஆ
என்னுடைய மந்திர சக்தினால் அழகு வளைத்த ஒரு வெள்ளை வளைத்திருக்கிறேன்.
ஆமா கும்முன்னுக்குறா.
இப்போ இந்த நம்புகிறாய் ஆழ்ந்த மந்திரவாதி யார் என்று?
ஐயோ நீ பெரிய ஆள் தெரிஞ்சு போச்சுங்க. ஆனா சிரிக்காத, இதான் நல்லா இல்லை, ஜிலேபி வாய் மாதிரி இருக்குது. ஆ
பெண்ணே,
என்னை விடுத்தது நீங்க தானா?
புடிமாடா.
நான் பிடிக்கல.
டேய் ராஜா, டேய் கோச்சாமி, என்ன?
கம்முடுறா, தலை சுத்துறோம்.
ஏ
ஐயோ, நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலையும் போனதில்லை.
சரி,
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த வந்துது.
எந்த மாலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
ஐயோ ஐயோ,
ஆதிராமா ஆதிராமா.
இந்த குகையில்
அப்பா
குகைக்குள் எதிராக மலை கொன்று என்று என்ன?
யாரா சூனி வைக்கிறோம்?
என் சிசையார்
பாய்கள சூனி வைக்கிறோம், மந்திரவாதெல்லாம் அங்கே இருக்கீங்களாடா பாய்.
சிசையான் சிசையான்.
அவரா? சரி சரி விடு விடு.
புரிகிறதா?
அவர் இந்த பொண்ணை பார்த்து கண்ணடிக்கிறான் அந்த.
டாய் டாய், சுட்டரித்து விடுவேன் அவனை.
சரி விடு.
பெண்ணே,
அட்ரா.
அதை கண்டிங்கன்னா நம்மளுக்கு வேலையா வரும். பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
ஏங்க
என் மனதில்
எனக்கு தான்
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
விடு.
எதுக்கு
எனக்கு தான்.
உறுதுணையாக
என்ன? ஐயோ, நாக்க காட்டுறான்.
நாக்கத்தான்.
நாக்க காட்டு தான் பார்த்துக்கிறேன். என் தம்பி நாக்க காட்டி நீ பார்த்தது இல்லையா? மச்சான் மன்னவா.
பெண்ணே, என் மனதிலே பெருத்த மனக்குறை, அந்த மனக்குறை போக்க உன்னால் ஒருவல் தான் முடியும்.
ஏன் புரியவே இல்லை.
சூரியவரி நாடு சூரியவர்ம, நான் தவறு செய்து விட்டேன் என்பதற்காக கரும்புள்ளி செம்புள்ளி குட்டி பொட்டை கைது மேல் ஏற்றி விட்டான்.
ஆ
அது முழுவாது இருந்துச்சு. அது
ஆ
இல்லைன்னா அது ஒரு ரெண்டாவது முழுவாது ஆயிருக்கும்.
ஏன்?
இவன்
அட பாவி, உந்தாலியா இருக்கும் அந்த மாதிரி ஆளா இவரு?
ஆமா ஆமா.
பெண்ணே, அதற்காக சூரியபுரி நாட்டுக்கு டாய் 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 என்னத்தை கொள்கிற?
ஆ சரிங்க. ஏங்க எங்க பாருங்க, அவன் குளிக்க குளிக்க விடுறான்.
அது இல்லைங்க, ஒரு ஆடுன்னு இருந்தா அது முதுகு பிடிச்சி பார்ப்பாங்க எவ்வளோ இறக்குதுன்னு, அது எவ்வளோ நாள் போனால் எவ்வளோ ரேட்டு போகணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அது மாதிரி தான் இதை பிடிச்சி பார்த்தேன் நான்.
அதுக்கு இதுல டாய் இதுல
எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ரேட்டு போகும், எப்படி தாங்கணும்.
ஏ நல்லா இருக்குதுப்பா அந்த சிரிப்பு.
நண்பா, பார்த்தாயா?
ஓ சரிங்க.
படைத்து விட்டேன். பெண்ணே,
ஆமாம் ஆமாம்
ஆ
சூரியபுரி நாட்டுக்கு செல்ல வேண்டும்,
ஆ
ஆ
சூரியவர்மனை சந்திக்க வேண்டும்.
ஆமாம்
ஆகையால் அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக என் செவிக்கேற்ற வேண்டும். நான் இந்த குகைக்குள் தான் இருப்பேன்.
சரிங்க.
உங்களுடைய உதவி எனக்கு தேவை.
நான் என்ன படிச்சது இதுக்காக தான் படிச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன படிச்சுங்க, நான் உங்களுக்காக இது செய்யறேன்.
ஆ
இதை செய்யறதுனால எனக்கு என்ன யூஸ்?
நீ எதை கேட்டாலும் உனக்கு ஒரு அந்தஸ்தை நான் தருகிறேன்.
இந்த நாட்டை அபகரிச்சிட்டா ஒரு மன்னர், நீ மகாராணி.
அவன் தளபதி.
ஏ போடா டாபரு.
படித்தபடியா என்ன
ஒரு பெண்ணிடத்தில் எப்படி
இவன் அடிக்கிறான், எங்க அடிக்கணும்னு தெரியாத அடிக்கிறான்.
என்ன எங்க அடி என்ன நான் அடிச்சு நான் தப்பு என்ன நான் மட்டும் வச்சுன்னா அந்த பிரம்ம படிக்கல அவன் தான் பார்த்து அளவு அளவா வச்சான்.
என்ன வேற அவன் அவன் ஐயா பாருங்க ஐயா, இவன் ரொம்ப
அவன் வைக்க சொல்லி தம்முன்னு அந்த பிரம்ம வைக்கலாம், நான் வைக்கக்கூடாதா என்ன?
300 விகடக்கணி.
அவன் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிறான் பாரு.
பாருங்க டாடி.
அவன் எப்படியா
நீ போடா புறம்போக்கு பிரம்ம.
ஓ வந்து வைக்கிறான் வத்தலம் சுத்தலமா.
அல்லா
ஆ ஆ அது போனால் ஒரு 4 பேர் பின்னாடி போகிறான், நீ போனால் 20 பேர் வருவான் போல.
ஏய், படைப்பு அப்பேற்பட்ட படைப்பு.
அதுதான் சொல்லுங்கிறேன் நானும்.
இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை?
என்ன ஒன்றும்
யாராது
அது கூட ஆக மாட்டேங்குது. என்ன பண்ண நீ வந்தீங்கன்னா என்னன்னு தெரியல. அது எது கத்துது செவ கத்திங்க போகிறான். வாங்கடா வாங்கடா வந்துட்டானு பாரு, 2 பேர் வந்துட்டானு பாரு.
ஆமா
எட்டா உக்காந்து நான் உன்னை பார்த்து கிட்ட வந்துட்டானு பாரு. உக்காந்துடா.
ஒண்ணு
இதோ இவன் லம்பா வரான் பாரு.
இல்ல, இதெல்லாம் செய்ய சொல்றீங்க.
ம்
எனக்கு பேர் என்ன?
<laughs> குஜலாம்பா குஜலாம்பா
உன்னுடைய பெயரை கேட்கிறார். இப்ப என்ன குஜராமா,
அதெல்லாம் வேணாம்,
<laughs>
இவருக்கு பெயரை நானே சுட்டுகிறேன்,
வை உன் வாயிலே வை.
நல்ல பேரா வைங்க.
என்னுடைய நாவினால் வைக்கிறேன்.
சரிங்க.
இப்பொழுது
இல்ல இல்ல, எனக்கு எந்த பேர் எப்படி வச்சாலும் சரி, நல்லா வாயில நுழையிற பேரா வைங்க.
ஆ அப்போ வாயப்பாயம்
அவ்வளவுதானே
ஓ
வாயப்பாயம் வாயை நொய்த்தாதான் நொய்யும்.
வா ஏ அப்படி இல்லை, ஒரு சில பேர்லாம் வாயில வரவே மாட்டேங்குது, நுழைய மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல.
அப்போ வாந்தின்னு வச்சிடலாம் வாயில் வர்றது. என்னம்மா அவருக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியல.
ரொம்ப அது நல்ல பேர் சொல்லுங்க.
பெண்ணே, இப்பொழுது உனக்கு பெயர் சுட்டுகிறேன். Miss miss Meena, Meena,
Miss miss Meena super.
நானா?
Miss miss Meena.
Meena, Meena என்று பெயர் சுட்டிருக்கிறேன்.
ஆமா,
ம் ஆ
மீனா, நீ என் நண்பனுடன் செல். அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சிகளை உரைக்க வேண்டும். நான் சென்று வருகிறேன்.
சரிங்க ஐயா.
ஏன் அவர் வரமாட்டேன்றார் தெரியுமா?
ஏன்?
வருவார். இந்த மந்திர கோல் இந்த எல்லை தவிர அந்த எல்லைக்கு வராது, வேலை செய்யாது.
ஐயோ
கானகத்தில் குகைக்குள் மட்டும்தான் இது பலித்தே தீராது, நாட்டுக்குள் வர முடியாது.
அதனால ஏன்னா ஒன்னாக்க அந்த பக்கம் வந்தீங்கன்னா தான் இது பண்ணுவார்.
சரி சரி.
அப்பேற்பட்ட வரத்தை பெற்றுவிட்டேன்.
ஆனா என்னன்னா எனக்கு
ஆனால் ஆனால் என்றால் அரை சொல், அதற்கு விளக்கம் அதை என்ன சொல்.
ஆ
ஒன்றும் இல்லை, அது எப்படி சொல்றதுன்னா தெரியும்.
ஏ,
வாயில் தான். என்ன எப்படி சொல்றேன் எப்படி?
அப்படி இல்லைங்க, நீங்க படிச்சுட்டீங்க, எல்லா வேலையும் பர்ஃபெக்டா முடிச்சிடுறேன்.
ஆ ஆ
நீங்க போயிட்டு வராங்காட்டியும் எனக்கு ஒரு மாப்பிள்ளைய மட்டும் ரெடி பண்ணி வைங்க.
ஆ மாப்பிள்ளை நான் எப்போ பார்த்துட்டு உனக்கு அருமையான மாப்பிள்ளை, உனக்கு பிரச்சனை இல்லாத ஆள் அவர் தான்.
யாரு யாரு? எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
இவ்வளவுதானே?
ஆமா,
உனக்காக எனக்காக இந்த வேலை செய்தால் உனக்காக நான் செய்கிறேன், வருகிறேன்.
பாய் டாடி.
ஆ பாடா பாடா இந்த பாடா.
நம்ம ரெண்டு பேர் தான் போக போகிறோம்.
ஆமா.
நான் சொல்றது நீ செய்யணும்.
சரி.
ஏன்னா இளவரசி இளவரசமாக வந்துங்கிறாங்க.
ஆ
நாட்டுக்கு வந்தவொடனே எங்கள் நாட்டு நிகழ்ச்சி நடக்க போகுது.
ஓகே.
உன்னை கூப்பிட்டு நான் ஆட விட்டுறேன், நீ ஆடி நடக்கிற.
ஆ
ஆடி முடிஞ்ச உடனே உனக்கு என்ன பணம் எவ்வளோ ஒன்று கேட்பாங்க. பணம்லாம் வேணாம் அப்படின்னு நான் இங்கேயே தங்கிருன்னு சொல்லு.
வேற
அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் பணம் வாங்கினா கூட எதுனா பிளாட் எதுனா வாங்கி போடலாம்டா.
அடித்தபடியா சொல்கிறது கேள்றியா?
என்னடா தேவடியான்றா டேய்.
எப்படின்னா உன்னை அங்கே தங்க வைக்கணும், அதான் ஏற்பாடு.
ஓ அங்க நான் ஸ்டே பண்ணோம்.
ஆ அங்கே தங்கினா தான் எல்லாம் பார்த்துக்கின்னு எல்லாம் ஏற்பாடு பண்ண முடியும்.
ஓ
ஆ நீ தங்கி எல்லாம் கிங்கி.
ஏ அதுக்குல்ல ரூம் போடுவாங்களா அப்ப?
ஆ ரூமு நம்ம போடாத ரூம்பா போடுவாங்க வா.
ஏ அவ்வளோ பேசாதடா.
இல்லைம்மா ரூமு தாம்மா போடுவாங்கம்மா.
அது <laughs> எது சொல்ற?
உன்னை பார்த்தோன்னே போடாதவங்க கூட போடுவோம். சொல்கிறதுக்கு ரூமு சொல்கிறேம்மா தங்கத்துக்கு.
ஆ எந்த ரூமும் எப்படி இருக்கட்டும். ஆனா ஒரு முக்கியமான விஷயங்க, அந்த இடத்துல தங்கும் போது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நீங்க இருங்க.
என்ன நான் இல்லாதண்ணா உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிரும் உனக்காக எல்லாம் உனக்காக, உடல் உயிரும் எனக்காக கண்ணே எனக்காக, அப்போ இப்படி எண்ணி இருப்பது எனக்காக, எனக்காக கண்ணே எனக்காக, அப்போ இப்படி எண்ணி இருப்பது எனக்காக, கண்ணுக்குள்ள வந்து கலக செல்வது எனக்காக, பல கருக்குள்ள வந்து கருத்து சொல்லிட்டு முடிவாக. எல்லாம் உனக்காக, உடல உயிரும் ஒன்று.
மன்னர் வந்து விட்டார்.
வெளிநாடு சென்ற பிள்ளையை வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க,
அவர் வரவேற்பு விழா மிக ஆரவாரமாக இருக்க வேண்டும்.
சிறப்பா இருக்கணும் ஐயா.
இளவரசர் வருகிறார், இளவரசமா வருகிறார்.
கோலாகலமாக வந்து விட்டார்கள். இளவரசர். ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் பாடும் மழையை அமைவதுதானே வாழ்வின் பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடு
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் மழையை அமைவதுதானே வாழ்வின் பூந்தோட்டம்.
மூன்று தமிழும்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள்
நினைவுகள் என்னால் நான் மறவேன், உன்னை நானா மறவேன்.
கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே ஒளிமயமாக
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீடு உங்களை நம்பி நாங்க தானே அண்ணன் தங்கை,
நாடு வீடும் உங்களை நம்பி அண்ணன் தங்கை
நாங்க தானே அண்ணன் தங்கை. எதையுமே தாங்கிடும் இதயம் எனக்கு நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.